Almighty, A L M I G H T Y, almighty. இது ஒரு ஆங்கில வார்த்தை, இங்கிலீஷ் வேர்டு. இதனுடைய மீனிங், அர்த்தம் என்னவென்றால் அதிக சக்தி உடையது, அதிக சக்தி உடையது, ஆல்மைட்டி, ஆல் பவர்ஃபுல். எது அதிக சக்தி உடையது? சிலர் கடவுள் என்று சொல்வார்கள், நான் இயற்கை என்று சொல்வேன். கடவுளை யாரும் பார்த்ததில்லை, ஆனால் இருப்பதாக நம்புகிறார்கள், அது நம்பிக்கை. ஆனால் இயற்கை என்பது நம்பிக்கை இல்லை, அது உண்மை. எப்படி உண்மை என்றால், நாம் அன்றாடம் செய்திகள் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். அது அழிக்கவும் செய்யும், ஆக்கவும் செய்யும் என்பதுதான் ஆல்மைட்டியினோட பொருள். எத்தனையோ பூகம்பங்கள் இந்த பூமியில் வந்துள்ளது. பேரலைகள் வந்து சுனாமி போன்று பல உயிர்களையும் கொன்றுள்ளது. எரிமலை பல இடங்களில் பல நாடுகளில் நடந்துள்ளது. எத்தனையோ நபர்கள் அங்கே வாழ்ந்தவர்கள் இடம் பெயர்ந்து வேறு இடத்திற்கு போயுள்ளார்கள். பேரழிவு. அப்படியென்றால் நல்லது எதுவும் செய்யவில்லையா இந்த ஆல்மைட்டி? இருக்கிறது. எத்தனையோ உயிரினங்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கடலிலே பார்த்தால் கோடிக்கணக்கான மீன்கள் இந்த சமுத்திரத்தில், சமுத்திரம் என்றாலே மிக பெரிய கடல் பரப்பு அங்கே இருக்கிறது. தண்ணீரில் வாழக்கூடிய உயிரினங்களும் தரையில் வாழக்கூடிய உயிரினங்களும் இன்றளவும் இருக்கிறது. இந்த பூமியில் உயிரினங்கள் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கிறது.
டைனோசார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மிருகம் அது அழிந்து விட்டிருக்கிறது. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இவ்வளவுதான் அதனுடைய வாழ்க்கை வாழும் காலம் என்று மக்கள் அனுபவத்தினால் அறிந்து கொண்டு நமக்கு தெரிவிக்கிறது. பல தொழில்நுட்பம் மூலமாக நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். அப்போ எது பவர்ஃபுல்? நாம் கண்களால் பான் காண்பதுதான் பவர்ஃபுல், காதால் கேட்பதும் பவர்ஃபுல் தான். இன்று தொழில்நுட்பத்தினால் எங்கெங்கெல்லாம் நிலச்சரிவு நடந்ததோ, பூகம்பம் நடந்ததோ, நில அதிர்வு நடந்ததோ, அதெல்லாம் செய்திகள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அப்ப எது பவர்ஃபுல்? கடவுள் என்று பொதுவாக எல்லோராலும் நம்பப்பட்டாலும், ஆனால் நமக்கு பாதிப்பு உண்டா? நிச்சயமாக நமக்கு பாதிப்பு உண்டு. நமது நண்பருக்கு பாதிப்பு இருந்திருக்கும், அல்லது நம்ம உறவினர்களுக்கு பாதிப்பு இருந்திருக்கும். சமீபத்தில் நடந்த நிலச்சரிவில் எத்தனையோ பேர் இறந்துவிட்டார்கள். அது நாம் அங்கே கேரளாவில் இல்லை, வயநாடு போகவில்லை, ஆனால் நமக்கு தெரிய வருகிறது. சுனாமி நடந்த பொழுது, பேரலை நிகழ்ந்த பொழுது சுமார் பதிமூணு நாடுகளில் லட்சக்கணக்கானவர்கள் இறந்தார்கள். அதுபோல இந்த கொரோனா நோய் வந்தபோதும் லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். இதெல்லாம் பேரழிவுதான். ஆல்மைட்டி என்பது இதைத்தான் சொல்ல வேண்டும். என் பார்வையில், என் கருத்துக்கு இருக்கக்கூடிய இதுதான் இந்த ஆல்மைட்டி. மைட்டி என்றால் ஆங்கிலத்தில் பவர்ஃபுல், ஆல்மைட்டி பவர்ஃபுல் என்றால் கடவுள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. நாம் பிரபஞ்சம் என்று பேசினாலும் பூமியை விட்டு அப்பாற்பட்டு நாம் எதுவும் போகவில்லை. இதுவரை மனிதன் போன இடம் சந்திரன், நிலா மட்டுமே. ராக்கெட் போகிறது, போய்கொண்டே இருக்கிறது, த தகவல் தெரிவித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதன் போக முடியுமா, போயிருக்கிறானா என்றால் கற்பனையால் போகிக் கொண்டிருக்கிறான். அதுதான் உண்மை. Almighty is more powerful, most powerful. அது எங்கே நடக்கிறது? நமக்கு தெரிந்தவரை இந்த பூமியில்தான் நடக்கிறது. அதுவும் செய்தி மூலமாக தெரிகிறது. அகழ்வாராய்ச்சியின் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். அதுதான் தேடுதல் மூலம்தான் நமக்கு தெரிய வருகிறது. தோண்டி பார்க்கும் பொழுதுதான் தண்ணீர் வருகிறது, பிறகு எண்ணெய் வருகிறது, அதற்கு கீழே போனால் பாறை வருகிறது. இப்படித்தான் நாம் நாமே கூட தெரிந்து கொள்ளுவோம். வீடு கட்டும் பொழுது என்னென்னவோ நடக்கிறது, நாம் தெரிந்து கொள்கிறோம், நம் கண்ணால் பார்க்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், உணர்கிறோம், புரிந்து கொள்கிறோம், எழுதுகிறோம். இதுதான் ஆல்மைட்டி. இன்று காலை what is almighty என்றால் இதுதான். இந்த பூமியில் அன்றாடம் பல இடங்களில் என்னென்னெல்லாம் நடக்கிறதோ அதெல்லாம் ஆல்மைட்டி என்று நாம் டெஃபனேஷன் சொல்லலாம். அதுவே இந்த காலை பதிவு. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.